Bhagyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு கணேஷ் இருக்காங்க. அப்போ கணேஷோட அப்பாவும் அம்மாவும் கேட்குறாங்க, ஒரு வேளை அமிர்தா உன் கூட வர பிடிக்கலன்னு சொன்னால் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கும் தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே கணேஷ் வந்து சொல்கிறாங்க, அமிர்தா எப்படி இந்த மாதிரி வார்த்தை தான் சொல்லுவா, ஆனால் என்னால் அதை ஏற்றுக்க முடியாது, அதனால நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன், நிலா பாப்பாவை நான் கிட்னாப் பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்னு சொன்னதும், ஏ என்னடா பேசிட்டு இருக்க, நிலா உன்னுடைய குழந்தைடான்றாங்க. ஆமா, அமிர்தாவை என்னுடைய வழிக்கு கொண்டு வரணும்னா எனக்கு இதை தவிர வேலை வழி தெரியல, குழந்தைய கடத்தி வச்சுட்டு நீ என் கூட தான் வாழணும், நீ ஒரு நிமிஷம் சொன்னீன்னா போதும், அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக மாறிடும், அதுக்காக தான் நான் இதை பிளான் பண்ணியிருக்கேன்னு சொன்னதும் உடனே இங்க பாரு, நீ பண்றது ரொம்பவே தப்பு கணேஷ்ன்றாங்க. தப்பெல்லாம் கிடையாது, நான் கரெக்டாக தான் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இதை தவிர வேற வழி தெரியல, அதனால நான் இதை செஞ்சு தான் ஆகணும்னு சொல்லிட்டு கணேஷ் வந்து சொல்றாங்க. ஆனா இதுக்கு எங்களால துணை இருக்க முடியாதுன்றாங்க. உங்க பையனோட வாழ்க்கை உங்களுக்கு முக்கியம்னா நீங்க இதுக்கு துணையா இருந்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு கணேஷ் அவங்களுடைய அப்பா அம்மாவையும் கூட்டு சேர்த்துக்கிறாங்க. இப்ப கணேஷ் என்ன செய்ய போறாங்க, கணேஷோட பிளான் நடக்குமா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.